நமக்கு ஒரு மூணு சென்ட் இடமும் ஒரு வீடும் ரெண்டு கடையும் மட்டும் விற்பனைக்கு வந்திருக்கு பார்த்துடுங்க. இது நமக்கு கருங்கல் காக்கவளை காக்கவளை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் ஜங்ஷன்லேருந்து கொஞ்சம் ஒரு நூறு இருநூறு மீட்ரு உள்ளாடி தள்ளி கிடக்கு. நல்ல ரோட்டு பாதை வசதியோட எல்லா சௌகரியங்களும் உண்டு பார்த்துடுங்க. பக்கத்தில் எல்லாம் வீடுகள் தான். நம்ம பார்க்கக்கூடியதான் கடை. ரெண்டு கடை இருக்குது, மேலேயும் கீழேயும் அப்படி ரெண்டு கடை வச்சுருக்காவ. வீடு வந்து எல்லா வேலையும் முடிஞ்சு நிற்கிது, ஒரு வேலையும் இல்லை என் வீட்டில். இதுதான் நம்ம வீட்டுக்கு போகக்கூடிய வழி.
நாளைக்கு கழிச்சு ஒரு மாதத்துக்கு இந்த மாதத்துக்கு சேர்த்து கொடுத்துட்டேன்னா அடுத்தது எப்படி இருக்கும்?
ம்.
ஜூலை லாஸ்ட் வரைக்கும் பிரச்சனை இல்லை. நீ ஆகஸ்ட் ஃபஸ்ட் வரைக்கும் சமாளிக்கலாம். இந்த அறுபது கொடுத்துட்டேன்.
ம்.
நீ கொஞ்சம் துணிகள் கிடக்கு,
ம்.
நான் போட்டதான் ஏதாவது பாவங்களுக்கு கொடுங்க.
ம். என்னங்க?
நிறைய கிடக்கு, ஏதாவது பாவங்களுக்கு துணி நான் போட்ட துணி தான் முன்னாடி.
என்னங்க என்னங்க? ம். ம். ம்.
அது
சின்ன சின்ன பிள்ளைகளுக்குள்ளதா?
இல்லை இல்லை பெருசு நான் போட்ட துணி.
ஓ!
அவன் கழிச்சு போட்டது அங்கே நிறைய ஒரு பெட்டி நிறைய இருக்குது.
பையன்.
ஆ அதெல்லாம் கொடுக்கணும். அதெல்லாம் விலைக்கு கொடுக்கல, பாவங்களுக்கு.
சும்மா சும்மா.
நைட்டு போடணுமா?
ஆமாம், ஒன்று போடுங்க.
அங்கே உள்ள செருக்கு செல்ல கம்ப்ளீட் வேலையை முடிஞ்சு தான் நிற்கி பார்த்துடுங்க வீடு.
அது போதுமா? வேறு மேலே மேலே கீழே உள்ளது ஹீட்ரு உள்ள.
போதும் போதும், அது போதும். கீழே ஒரு பெட்ரூம் இருக்குது, மேலே வந்து ரெண்டு பெட்ரூமும் ரெண்டு பெட்ரூமும் அட்டாச் பாத்ரூம் எல்லாம் வச்சுருக்காங்க பார்த்துடுங்க. வீடு எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டு?
மொத்தம் ஆயிரத்தி சில்லற உண்டு. அது பார்த்து பார்த்து சொல்லு. மேலே இங்கே வேணுமா? இங்கே மேலே போகணுமா?
ஒன்று தொடங்கி கருங்கல்லேருந்து இங்கே எத்தனை கிலோமீட்டர் இருக்கும் இதில் வர்றதுக்கு?
ரெண்டு கிலோமீட்டர் வருமா தம்பி? ம், ரெண்டு கிலோமீட்டர் வருமா கருங்கல்லேருந்து வீடு?
ஆ, ரெண்டு கிலோமீட்டரா? ரெண்டு கிலோமீட்டர் வரும்.
இது வந்து நமக்கு கருங்கல் ஜங்ஷன்லேருந்து இந்த வீட்டுக்கு வாரதுக்கு ரெண்டு கிலோமீட்டர் தான் உண்டு பார்த்துடுங்க. இடம் வந்து மூணு சென்ட் ஆயிரத்தி சில்லறை ஸ்கொயர் ஃபீட் இருக்கும்னு சொல்லியார் வீடு. அவருக்கு கரெக்டாக தெரியல. அவங்க கேட்கக்கூடிய ரேட்டு வந்து அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. தேவை உள்ளவங்க நமக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.